திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகர் விஜயின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. அப்போது ஆரணி டவுன் அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த தவெக கட்சியின் உறுப்பினர் ஹரிஷ் திடீரென அங்கு வந்து, நான் பதிமூன்று ஆண்டுகளாக விஜயின் மக்கள் இயக்கத்தில் இருந்து வருகிறேன். எனக்கு எதற்காக இந்த நிகழ்ச்சி குறித்து தகவல் தெரிவிக்கவில்லை என்று கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
இவர் தான் வந்து மாவட்ட செயலாளர். இவர் வந்து செய்யாரு, சொந்த ஊரு செய்யாரு. ஏய் தள்ளாத என்ன, ஏன் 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 என்ன தள்ளுற, ஏன் தள்ளுற என்ன? நான் வந்து உரிமை கேட்க வந்துக்கிறேன் சொல்லு. நான் வந்துட்டு ஆபீஸ்க்கு வந்துட்டேன். நீ நீ வந்து நீ நீ வந்து என்ன பார்த்தா டோர் மூடுற, நீ என்ன பார்த்தா டோர் மூடுற, எல்லாரும் வச்சு மிரட்டுற, பசங்களை வச்சு மிரட்டுற. இரு இராஜே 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 இரு சொல்லிட்டு இரு, சொல்லுங்க. இல்ல சொல்லிட்டு எனக்கு சொல்லிட்டோம், என்னைக்கா சொல்ல இரு அஜய் அஜய் விடு அஜய், என்னைக்கா சொல்ல. நான் வந்து பதிமூணு வருஷமா எதனா ஒரு பதில் வருதா பாரு, எதனா ஒரு பதில் வருது கேட்டேன் நான் வரு தலைமை ஆனந்த் சார் சொல்லிட்டாருன்னு. இரு அஜய் அஜய் விடு அஜய், என்ன ஏன் என்ன பிடிக்கிறீங்க? விடு என்ன விடு என்ன. இல்ல சொல்லிட்டோம் சொல்லிட்டோம். ஏன்பா பதிமூணு வருஷமா நீ என்ன பாத்துக்கிறியா இல்லையா? இவன் யாரு? செய்யாருப்பா இவரு. இவர் வந்து ஆனந்த் சார் போட்டாரு. இவர் வந்து ஆனந்த் சாருக்கு விசுவாசி. இவரு ஆனந்த் சார் என்ன சொல்றாரோ அவரு இவரு பதிவு. இவருக்கு இங்கெல்லாம் இங்கெல்லாம் வந்து ஒயிச்சவங்களுக்கெல்லாம் பதிவே இல்ல. ஆரணியில, ஆரணி தொகுதியில, ஆரணி மாவட்டத்துல ஒயிச்சவங்களுக்கு பதிவு இல்ல. ஆரணி மாவட்டத்துல ஒயிச்சவங்களுக்கு பதிவு இல்ல. ஆரணி மாவட்டத்துல ஒயிச்சவங்க இரு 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 இருப்பா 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 வருத்தம் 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 இரு வருத்தம் இரு இருப்பா வருத்தம் இரு. அடிப்படையில என்ன வந்து இல்லைன்றாங்க. ஜாதி அடிப்படையில நான் வந்து அம்பேத்கர் நகர்ல பிறந்துட்டேன். இருப்பா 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 ஒரு இருப்பா பரவாயில்ல பரவாயில்லப்பா. அஜய் இரு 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 ஒரு நம்ம கட்சா இருப்பா இருப்பா நம்ம கட்சா. ஏன் எனக்கு சொல்ல, ஏன் எனக்கு சொல்ல? இல்லப்பா நம்ம கட்சி இல்ல. ஏன் எனக்கு சொல்ல, ஏன் எனக்கு சொல்ல? என்னைக்கா சொல்ல, என்னைக்கா சொல்ல? இவங்க என்னன்றாங்க, நம்ம கட்சின்றாங்க. ஏன் எனக்கு சொல்ல? நான் உறுப்பினர், பதிமூணு வருஷமா மக்கள் இயக்கத்துல இருக்கிறேன். பதிமூணு வருஷமா வயசு இருக்கிற மக்கள் இயக்கத்துல. ஆ போன வருஷம் போன வருஷம் ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு ஆரணி நகர் இளைஞரணி சார்பா ஐஆர்ல இருந்து போஸ்டிங் போட்டு என்ன இல்லைன்றாங்க. இத நான் கேட்டா என்ன இல்லைன்றாங்க. சார் இவங்க இவங்க வந்து பேச இவங்க வந்து பேச போயிட்டோம் சார். இல்ல சார், இல்ல சார், இவங்க வந்து பேச சார். நான் நான் இங்கே தீ குடிச்சிருவேன். நான்.
இங்கே தீ குச்சிருவாங்க, நான் இங்கே தீ குச்சிருவேன். நான் இரு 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 இரு, இவ்வளவு நேரம் பண்ணிருந்தீங்க. இல்ல இல்ல, இவ்வளவு நேரம் பண்ணிருந்தீங்க, இவ்வளவு நாள் பண்ணிருந்தீங்க, இவ்வளவு நாள் பண்ணிருந்தீங்க. இது பண்ற வேலை தான். அவர் பேசுனா பேசணும், அவர் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது. இப்ப இந்த கட்சி பேசுறதுக்கா செயல்படுறதுக்கா? இந்த கட்சி பேசுறதுக்கா செயல்படுறதுக்கா? நான் வந்து பதிமூணு இல்ல அஜய், இல்ல அஜய், இல்ல அஜய், அசிங்கமா இருக்குது அஜய். மூணு வருஷமா வச்சிருக்கிறேன். மக்கள் இயக்கத்துல உழைச்சவங்களுக்கு பதிவே இல்லையடா. யார் வச்சது யார் வச்சது ஊர் சட்டமாடா. ஆனா சார், மக்கள் இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பதிவு இல்லையடா. கொடிதான் என் உரிமை, கட்சிதான் என் உரிமை. யார் வச்சது யார் வச்சது ஊர் சட்டமாடா. ஆனா சார், மக்கள் இயக்கத்துல உழைச்சவங்களுக்கு என்ன வந்து மாவட்ட செயலாளர் வந்து தள்ளி விடுறான். நான் வந்து என்னைக்கா சொல்லப்பா, நான் வந்து பதிமூணு வருஷமா இருக்கிறேன்னு சொன்னேன். என்னை வந்து மாவட்ட செயலாளர் வந்து தள்ளி விடுறான். ஏன் என்னை தள்ளி விடுற? நீ நீ எதுக்கு என்ன தள்ளி விடுற?